வணக்கம், இது உங்க Tamil Trends.
இந்தியாவில் கொள்ளையடிக்கப்பட்ட பில்லியன் கணக்கான மதிப்புள்ள புதையல் கடலில் கண்டுபிடிப்பு. முடிவுக்கு வந்த 300 ஆண்டு கால மர்மம். இந்தியாவில் கொள்ளையடிக்கப்பட்ட பில்லியன் கணக்கான மதிப்புள்ள புதையல் கடலில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் கடலுக்குள் பழமையான ஒரு கப்பலின் சிதைவை கண்டுபிடித்துள்ளனர். இதன் மூலம் 300 ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன கப்பலின் மர்மம் முடிவுக்கு வந்துள்ளது. இந்த கப்பலில் 101 மில்லியன் பவுண்டுகள் மதிப்புள்ள பொக்கிஷங்கள் இருந்தது தெரிய வந்துள்ளது. நோசா சென்ஹோரா டோ காபே என்ற இந்த போர்த்துகீசிய கப்பல் 1721இல் மடகாஸ்கருக்கு அருகே கடற்கொள்ளையர்களின் ஒரு பெரிய தாக்குதலில் மூழ்கியது. அந்த கப்பல் கோவாவிலிருந்து பொருட்களுடன் லிஸ்பனுக்கு சென்று கொண்டிருந்த பொழுது கடற்கொள்ளையர்களால் தாக்கப்பட்டது. அந்த நேரத்தில் கோவா போர்த்துகீசியர்களால் ஆளப்பட்டது. இந்த புதையல் நிறைந்த கப்பல் 1721 ஏப்ரல் 8ஆம் தேதி கேப்டன் ஆலிவர் டி பசார் லெவாசியர் தலைமையிலான கடற்கொள்ளையர்களால் தாக்கப்பட்டதாகவும் வரலாற்றில் மிகப்பெரிய கடற்கொள்ளையர் கொள்ளைகளில் ஒன்றாக கருதப்படுவதாகவும் நம்பப்படுகிறது. இந்தியாவில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட புதையல். இந்தியாவிலிருந்து செல்லும் இந்த கப்பலில் 200 அடிமைகளும் பில்லியன் கணக்கான ரூபாய் மதிப்புள்ள பொக்கிஷங்களும் இருந்ததாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களுக்கு என்ன ஆனது என்பது இன்று வரை தெரியவில்லை. நோசா சென்ஹோரா டோ காபே போர்த்துகீசிய பேரரசின் ஒரு கப்பலாகும். அது கனரக ஆயுதங்களை கொண்டிருந்தது. இத்தகைய சூழலில் அது கைப்பற்றப்பட்டு பின்னர் மூழ்கடிக்கப்பட்டது. போர்த்துகீசிய பேரரசு அவப்பெயரை ஏற்படுத்தியது. 16 வருட விசாரணைக்கு பிறகு மடகாஸ்கரின் வடகிழக்கு கடற்கரையில் உள்ள நோசி பெராஹா தீவுக்கு அருகில் உள்ள அம்போடிக் பொட்டாட்ரா விரிகுடாவில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வரலாற்று சிறப்புமிக்க கப்பலின் சிதைவை கண்டுபிடித்துள்ளனர். இடிபாடுகளில் இருந்து 3300க்கும் மேற்பட்ட கலைப்பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. இவற்றில் மத சிலைகள், தங்க கட்டிகள், முத்துக்கள் மற்றும் புதையல்கள் நிறைந்த பெட்டிகள் ஆகியவை அடங்கும். தங்க எழுத்துக்களில் INRI என்ற வார்த்தைகளை கொண்ட ஒரு தந்த தகடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது நாசரேத்தின் இயேசு, யூதர்களின் ராஜா என்று பொருள்படும். மேலும் பிரவுன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் இந்த சரக்கை கடற்கொள்ளையர் தரநிலைகளின்படி கூட நம்ப முடியாத புதையல் என்று விவரித்தனர். இன்றைய நாணயத்தில் சரக்கு மட்டும் 108 மில்லியனுக்கும் அதிகமாக இருக்கலாம் என்று அவர்கள் மதிப்பிடுகின்றனர்.
இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்டுகளுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.